உனக்கும் கண்ணு ரெண்டு ரெண்டு, எனக்கும் கண்ணு ரெண்டு ரெண்டு, உனக்கும் காது ரெண்டு ரெண்டு, எனக்கும் காது ரெண்டு ரெண்டு. இப்படியேதான். உனக்கும் காலு ரெண்டு ரெண்டு, எனக்கும் காலு ரெண்டு ரெண்டு, உனக்கும் கையே ரெண்டு ரெண்டு, எனக்கும் கையே ரெண்டு ரெண்டு, உனக்கும் உசுறு ஒண்ணு ஒண்ணு, எனக்கும் உசுறு ஒண்ணு ஒண்ணு. நீ என்ன மேலே மேலே, நான் என்ன கீழே கீழே, நீ என்ன மேலே மேலே, நான் என்ன கீழே கீழே, ரெண்டு பேரும் சமந்தா ஒன்னா நின்னா பலந்தான், ரெண்டு பேரும் சமந்தா ஒன்னா நின்னா பலந்தான். ஒல ஓட்டுறது நானு நானு, உரம் போடுறது நானு நானு, களை எடுக்கிறது நானு நானு, கதிரறுக்கிறது நானு நானு, மூச்சடக்கிறது நானு நானு, முத்தெடுக்கிறது நானு நானு, சுரங்க வெட்டுறது நானு நானு, தங்கம் எடுக்கிறது நானு நானு. நீ என்ன மேலே மேலே. இடையில வந்து நான் படைப்பது உனக்கு தேனு தேனு, நான் கொடுப்பது உனக்கு வேணு வேணு, நான் படைப்பது உனக்கு தேனு தேனு, நான் கொடுப்பது உனக்கு வேணு வேணு. நீ என்ன மேலே மேலே, நான் என்ன கீழே கீழே, ரெண்டு பேரும் சமந்தான் ஒன்னா நின்னா பலந்தான், ரெண்டு பேரும் சமந்தான் ஒன்னா நின்னா பலந்தான். நீயும் மனுஷன்தான் நானும் மனுஷன்தான், நீயும் உசுருதா நானும் உசுருதா, உனக்கு வலிப்பது எனக்கு வலிக்குந்தான், உனக்கு ருசிப்பது எனக்கு ருசிக்குந்தான். நான் சாக நீ வாழ என்ன ஜாதி என்ன நீதி, நான் சாக நீ வாழ என்ன ஜாதி என்ன நீதி. நீ என்ன மேலே மேலே, நான் என்ன கீழே கீழே, ரெண்டு பேரும் சமந்தான் ஒன்னா நின்னா பலந்தான். அழுங்க வெளு வெளு, அழுங்க வெளு வெளு, மனச
ஐயா முடிச்சிட்டீங்களா?
புத்திய வெளு வெளு, உணர்வ வெளு வெளு, உசுர வெளு வெளு, ரத்தத்தை வெளு வெளு, நாடி நரம்புகளில் ஊறி கிடக்கும் அத்தனையும் வெளு வெளு, நாடி நரம்புகளில் ஊறி கிடக்கும் அத்தனையும் வெளு வெளு. நீயா வெளு வெளு, நீயா வெளு வெளு, நீயா வெளு காட்டி, நீயா வெளு காட்டி, நானே வெளுத்திடுவேன், நானே வெளுத்திடுவேன். உனக்கும் கண்ணு ரெண்டு ரெண்டு, எனக்கு கண்ணு ரெண்டு ரெண்டு, உனக்கும் காது ரெண்டு ரெண்டு, எனக்கும் காது ரெண்டு ரெண்டு. நீ என்ன மேலே மேலே, நான் என்ன கீழே கீழே, ரெண்டு பேரும் ஒண்ணுதான், ரெண்டு பேரும் சமந்தான், ஒன்னா நின்னா பலந்தான், ரெண்டு பேரும் சமந்தான், ஒன்னா நின்னா பலந்தான். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
அருமை அருமை ஐயா. மிக அருமையான ஒரு சமுதாய பாடல் வந்து நீங்க பாடிருக்கீங்க. நீ என்ன மேலே மேலே, நான் என்ன கீழே கீழே, ரெண்டு பேரும் சமம்தான் அப்படின்னு ரொம்ப அருமையான ஒரு பாடல் வந்து எல்லா வரிகளுமே ரொம்ப சிந்திக்க வைக்கிற ஒரு வரிகளாகத்தான் இருக்கிறது. இந்த பாடலை எந்த தருணத்தில் நீங்க பாடினதுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா. வாழ்த்துக்கள் ஐயா.
நல்லது, நன்றி நன்றி நன்றி.